வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம சேலம் மாவட்டத்தில் அதிர்ஷ்டலட்சுமி, அதாவது அஷ்டலட்சுமி திருக்கோயில் இருக்குதுங்க. அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அஷ்டலட்சுமி, நீங்கள் வந்து 8 லட்சுமி கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே அதிர்ஷ்டலட்சுமின்னு திருக்கோயில் நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்குதுங்க. 16 லட்சுமிகள் அருள் புரியக்கூடிய ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி திருக்கோவில் நம்ம சேலத்தில் இருக்குதுங்க. அட்சய வாசல் திறப்பு என்கிற அரிய நிகழ்வு இந்த கோயிலில் சிறப்பாக நடக்குதுங்க. ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே அந்த அட்சய வாசல் திறக்கப்படும். எப்படி நம்ம பெருமாள் கோயிலெலாம் சொர்க்க வாசல் திறக்கிறாங்க, அந்த மாதிரி இங்கே வந்து அட்சய வாசல் அப்படின்னு இங்கே திறக்கிறாங்க. அந்த கோயிலில் மிக மிக சிறப்புங்க. இந்த கோயிலில் இருக்கிற 16 லட்சுமி படத்தை இங்கே, அதாவது சிலையும் உங்கள்கிட்ட காட்டியிருக்கிறேன். அதனுடைய பேர், எந்த நட்சத்திரம் திதியில் இருக்கிறாங்கங்கிறதையும் காட்டியிருக்கிறேங்க. நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபர் இருந்தாக்க புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது நீங்கள் கொடுக்குற ஒத்துழைப்பு தாங்க நமக்கு மீண்டும் மீண்டும் புதிய வீடியோக்கள் நிறையா போடணும் அப்படிங்கிறதுக்கு மிகுந்த ஒத்துழைப்பை தரும். இந்த திருக்கோயில் அட்சய வாசல் திறப்பு என்கிற சிறப்பு நிகழ்ச்சி வந்து இந்த வருஷம் 30/4/2025 புதன்கிழமை, அதாவது அட்சய திருதி அன்னைக்கு மிக சிறப்பாக நடைபெறுதுங்க. இந்த கதவு திறக்கிற நேரம் வந்துங்க காலை 6 மணிக்கு திறந்துங்க. சாமி வெளியே கொண்டு வந்து அன்று நாள் முழுக்க மாலை 6:30 மணி வரைக்குமே பக்தர்களுக்கு அருள் புரிவாங்க. அதாவது ஆதி மகாலட்சுமியோட உற்சவர் சிலையை கொண்டு வந்து அந்த அலங்கரிக்கப்பட்ட பந்தலில் வச்சு ஒரு நாள் முழுக்க சிறப்பு அபிஷேகம் பண்ணி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் அன்றைய நாள் முழுவதுமே பக்த கோடிகளுக்கு முழுவதுமே அன்னதானம் வழங்கப்படும் அப்படின்னு இந்த கோயிலில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆண்டு 30/4/2025 புதன்கிழமை அன்று நடைபெறக்கூடிய அட்சய திருதியை நாளில் சாமிக்கு பாதத்தில் வச்சு அபிஷேகம் செய்யப்பட்ட குங்குமம், மஞ்சள், கயிறு ஆகியவை வர பக்த கோடி பெண் பக்தர்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சேலம் மாவட்டத்தில் இந்த அதிர்ஷ்டலட்சுமி திருக்கோயில் எங்கே இருக்குது, இதனுடைய அமைவோட என்ன, இதனுடைய கோயிலோட சிறப்புகள் என்ன, இங்கே வந்து என்னென்ன தெய்வங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் முழுக்க இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இருந்தால் கூட ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்க்கட்டும். இதில் முக்கிய மிக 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 சிறப்பான நிகழ்ச்சி ஒன்று அன்னைக்கு செய்கிறாங்க, அதையும் உங்களுக்கு விளக்கமாக கொடுக்குறேன். இந்த திருக்கோயிலில் முக்கிய சிறப்பு ஒன்று செய்கிறாங்க அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை சொல்கிறேன் கேட்டுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். 2017ஆம் ஆண்டு பிறந்த பெண் குழந்தைகளாக இருந்தால் அவங்க, அதாவது 8 வயசு பூர்த்தி அடைச்சிருப்பாங்க. 2017 இப்போ 25, 17 8 25ங்களா, இந்த வயசு குழந்தைங்களுக்கு தங்க காசு இலவசமாக கொடுக்குறாங்க. அட்சய திருநாளில் அந்த பெண் குழந்தைங்களுக்கு தங்க காசு, அதாவது தங்க முலாம் பூசப்பட்ட வெள்ளி காசு இந்த லட்சுமி கோயிலில் கொடுக்குறாங்க. அது வந்து மிக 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 சிறப்பு.
அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குறது சிறப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுவும் மகாலட்சுமி கோயிலில் பெறுவது மிகுந்த சிறப்பு. அதுவுமே இந்த கோயிலில் வந்து 8 வயது குழந்தைகளுக்கு இலவசமாக தராங்க. அது உங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையவே மாற்றி சிறப்பான நிலைக்கு கொண்டு போகக்கூடிய தருணமாக அமையுங்க. அதாவது 8 வயசு குழந்தைங்கன்னு எப்படி அவங்க கணிப்பாங்க அப்படின்னாக்கா, நீங்கள் அந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு வரும் பொழுது ஆதார் கார்டோ அல்லது பிறப்பு சான்றோ, அதாவது 2017ஆம் ஆண்டு பிறந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக ஏதோ ஒன்று கொண்டு வந்தீங்களாக்கா போதும். அதையும் அவங்க ஒப்புகை சீட்டாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து அந்த கிஃப்ட்டு, இந்த தங்க நாணயத்தை இலவசமாக கொடுப்பாங்க. அது மிகுந்த சிறப்பு. பெண் குழந்தைங்களுக்கு தங்கம் கொடுத்து அன்றைக்கி வாழ்த்துறாங்க. மகாலட்சுமி கோயிலில் மகாலட்சுமியோட அருளால், 16 லட்சுமிகளோட அருளால் உங்களுக்கு கிடைக்குதுங்க. இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள், நிறைய பேர் பயன்பெறட்டும். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு இப்போ சொல்லிடுறேன். சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் எட்டுக்கொட்டை மேடு லட்சுமிபுரம் அப்படிங்கிறதாவில தாங்க இருக்குது. இதுக்கு ஷார்ட்கட்டு ரூட் எப்படின்னாக்கா, சேலத்துலேருந்து வர்றவங்க நம்ம தாரமங்கலம் வழியாக சின்னப்பம்பட்டி, சின்னப்பம்பட்டிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எட்டுக்கொட்டை மேடு இருக்குதுங்க. ஈரோடு வழியாக வர்றவங்க இப்படி வந்தீங்கன்னாக்கா சங்ககிரி, சங்ககிரியிலேருந்து கொங்கனாபுரம், கொங்கனாபுரத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டுக்கொட்டை மேடுங்க. இந்த பக்கம் சேலத்துலேருந்து வர்றவங்க இருந்தால் கூட மகுடஞ்சாவடி, கொங்கனாபுரம், அவங்க எட்டுக்கொட்டை மேட்டுக்கு வந்துடுறாங்க. எல்லா பக்கத்துலேயுமே எடப்பாடி பக்கம் இருந்து வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே சுற்றி சுற்றி வழி இருக்குதுங்க. இது வந்து ஒரு ஸ்டாப்பிங் நிறைய இருக்குது. பஸ் போக்குவரத்து நிறைந்த இடங்க. அதனால் நீங்கள் இதுக்கெல்லாம் அலைய தேவையில்ல, பைக்கில் வரலாம். நம்ம தாரமங்கலத்துலேருந்து வந்தோம்னாக்கா அதிகபட்சம் 12 to 13 kilometre தாங்க பைக்கிலே வரலாம். நீங்கள் இது இடம் தேட தேவையில்ல. எட்டிக்கோட்டைமேடு அஷ்டலட்சுமி கோயில்னு கேட்டாவே டக்குன்னு சொல்லக்கூடிய இடமா தாங்க இருக்குது. நிறைய பேர் இருந்து இந்த கோயிலில் வந்து சிறப்பு அபிஷேகங்கள் செஞ்சு அருள் பெற்றுக்கிட்டு போகிறாங்க. அதே போல் இந்த அட்சய திருதியை நாளில் நீங்களும் நிறையா வாங்க, உன் பெண் குழந்தைகளை கூட்டிகிட்டு வாங்க. 1008 பேத்துக்குன்னு சொல்லிருக்கிறாங்க. முடிந்த வரைக்கும் எல்லாத்துக்குமே கொடுத்துருவாங்க. அதிகபட்சமாக வந்தாலுமே அத்தனை பேர்த்துக்குமே இந்த நாணயத்தை கொடுப்பாங்க. அன்றைய நாளில் மகாலட்சுமி கோயிலில் நீங்கள் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போய் உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் பொன் பொருளும் ஆடை ஆபரணங்கள் செல்வ செழிப்புகள் நிறைந்து உங்களுடைய வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் வணங்கிட்டு போங்க. இந்த கோயிலில் வந்துங்க பௌர்ணமி, அமாவாசை, அப்புறம் புதன்கிழமை கண்டா குபேரனை காட்டிருப்போம் பாருங்க. குபேரன் மகாலட்சுமி இங்கே காட்டிருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு லட்சுமிக்குமே தனி கோபுரம் அமைத்து, அதாவது இதோடைய கலசத்தோடைய கோபுரம் அமைத்து சிலை வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது குபேரன் இருக்கிற இடத்துல பார்த்தா குபேர மூலையில் குபேரன் வச்சுருக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தை பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. தங்கத்திலேயே தேரில் உட்காந்துருக்கிற மாதிரி அருமையாக இருக்குதுங்க. அதை பார்க்குறதுக்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. காண கண்கோடி வேணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவில் இருக்குதுங்க. அப்படியே வரிசையாக ஒவ்வொரு லட்சுமியாக காட்டிகிட்டு வரோம் பாருங்களேன். இது பாருங்கள், தானிய லட்சுமி அப்படிங்கிறது. இந்த மாதிரி வரிசையாக எல்லா லட்சுமிகளையும் காட்டிகிட்டு வந்திருப்பேன். இப்படி வரிசையாக 16 லட்சுமிகளுக்குடைய திதிகளும் சொல்கிறேன், குறிச்சிக்காங்க. அந்தந்த திதியில் வந்து நீங்கள் அபிஷேகம் செய்தீங்களாக்க உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆதி மகாலட்சுமி, அதாவது அந்த கோயிலில் வந்து மெயின் சாமியாக வீட்டிருக்கிறது ஆதி மகாலட்சுமிங்க. பிரதமை திதியில் இங்கே இருக்குங்க. பிரதமை திதியில் அபிஷேகம் பண்ணால் முதன்மை பதவி, உயர் பதவி, வெற்றி, வளம், வளர்ச்சி அத்தனையும் கிடைக்குங்க. இரண்டாவதாக இருப்பது தனலட்சுமி துவிதிய திதிங்க. அன்றைய தினம் அபிஷேகம் பண்ணால் காசு, பணம், லாபம், வருமானம், தொழில் பெருகும். மூன்றாவதாக ஸ்ரீ வீரலட்சுமி திருதியை திதிங்க. நம்பிக்கை, தைரியம், துணிவு அனைத்தும் கிடைக்கும். நான்காவதாக கஜலட்சுமி சதுர்த்தி திதிங்க. நவரத்தினம், வைரம், பொன் பொருள், வற்றாத செல்வம் ஆகியவை கிடைக்கும். அடுத்து 5 வந்து சந்தானலட்சுமி பஞ்சமி திதி. நன்மக்கள், குழந்தை செல்வம், நன்மக்கள் பேர் அத்தனை சிறப்பாக கிடைக்கும். ஆறாவது தானியலட்சுமி சஷ்டி திதி. நிலம், சொத்து, தானியம், விவசாயம் அத்தனை மென்மேலும் பெருகும், சிறப்பு அடையும். ஏழாவதாக விஜயலட்சுமி சப்தமி திதி. திருமண தடை நீங்கும், திருமணம் நடக்கும், சந்தோஷம், நிம்மதி, தனம், தொழில் அத்தனையுமே சிறப்பாக கிடைக்குங்க. எட்டாவதாக வித்யாலட்சுமி அஷ்டமி திதி. கல்வி, உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு வேலை இத்தனையுமே அமையும். ஒன்பதாவதாக சௌபாக்கிய லட்சுமி நவமி திதி. இளமை பெற, அழகு பெற, ஆசைகள் வந்து நிறைவேறுவதற்கு அமையும். பத்தாவதாக அமிர்தலட்சுமி தசமி திதி. நீண்ட ஆயுள், உடல் வலிமை, உடல் நலம், வாழ்நாள் முழுவதும் நலமாக இருக்கிறதுக்கு உதவும். கீர்த்தி லட்சுமி ஏகாதசி திதிங்க. தனித்திறன், புகழ், பாராட்டு, மரியாதை ஆகியவை உங்களை தேடி வரும். 12வதாக சக்தி லட்சுமி துவாதிய திதி. மன அமைதி பெறுவதற்கு, போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கு, காரிய சித்தி பெறுவதற்கு, நீங்கள் செய்கின்ற செயல்களில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் அந்த தினத்தில் நீங்கள் அபிஷேகம் செஞ்சீங்களாக்கா உங்களுக்கு வளர்ச்சி அடையும். 13ஆவது வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வம் வந்துங்க ஆரோக்கிய லட்சுமி திரையோதசி திதிங்க. வியாதிகள் நீங்குவதற்கு, நல்ல ஆரோக்கியம் பெறுவதற்கு, சிறப்பான நல்வாழ்க்கை அமைவதற்கு, நோய் இல்லாத நீண்ட ஆயுள்காலம் வாழ்வதற்கு நீங்கள் அன்றைய தினம் நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா சிறப்பாக அமையும். 14ஆவது இருக்கப்படுறதுங்க ஞானலட்சுமி சதுர்த்தி திதிங்க. விஞ்ஞானம், விஞ்ஞான அறிவு, அறிவியல் வளர்ச்சி, நீங்கள் செய்கின்ற அறிவியல் பூர்வமான தொழில் வளர்ச்சி, மெய்ஞானம், அறிவு வளர அத்தனைக்குமே இந்த சாமிக்கு நீங்கள் சிறப்பு பூஜை செய்தால் சிறப்பாக இருக்கும். 15வதாக சாம்ராஜ்ய லட்சுமி பௌர்ணமி திதி. ராஜ மரியாதை, அரசியல் திறமை, அரசியலில் வெற்றி பெறுவதற்கு, அதிகார பதவிகள் நீங்கள் உங்களை வந்து அடைவதற்கு, பதவி உயர்வு பெறுவதற்கு இது இல்லாமல் இந்த சிறப்பான பூஜை உங்களுக்கு கை கொடுக்கும். 16வதாக இருப்பது காருண்ய லட்சுமி அமாவாசை திதி. கலைத்துறைகளில் வெற்றி, விளையாட்டு, வீர விளையாட்டு, விளையாட்டுகளில் வெற்றி பெறுவது, பரிசு பெறுவது, இந்த மாதிரி உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குங்க.
அஷ்டலட்சுமினா 18 லட்சுமிகள் இருப்பதை பார்த்துருக்கோம். சென்னையில் இருக்க அஷ்டலட்சுமி கோயில். இங்கே வந்து 16 லட்சுமி இருக்கிறத பற்றி சொன்னாங்க. மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. 30/4/2025 வரக்கூடிய புதன்கிழமை, அதாவது அன்றைக்கு அட்சய திருதியை நாளுங்க. 8 வயது பெண் குழந்தைகளுக்கு 1008 தங்க முலாம் பூசப்பட்ட வெள்ளி நாணயம் இலவசமாக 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 அந்த கோயிலில் கொடுக்குறாங்க. நீங்கள் இலவசமாக தான் அன்றைக்கி வாங்கினாக்கா உங்களுக்கு சிறப்பு அடையும். அது இல்லாமல் நீங்கள் லட்சுமி கோயில்லையே உங்களுக்கு லட்சுமி பாதத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்டது உங்களுக்கு கிடைக்குதுன்னா மிகுந்த பாக்கியம் பெற்றவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். ஆகவே உங்களுக்கு அருகில் உள்ள தெரிந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் இவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து நீங்கள் இந்த கோயிலுக்கு வர சொல்லி லட்சுமியோட அருள் பெறுவதற்கு நீங்கள் வந்து மிகுந்த சிறப்பான வாழ்க்கை வாழ இந்த சேனல் மூலமாக உங்களை அழைக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த திருக்கோயில் வாசல்லையே தீர்த்த குளம் கட்டி வச்சுருக்காங்க. தண்ணி நிறைய நிரப்பி வச்சுருக்கிறாங்க. இந்த கோயிலை சுற்றிலுமே இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய இடங்களாகவே இருக்கிறது. தென்னை மரங்களும் மாமரங்களும் வாழை மரங்களும் சுற்றிலும் நிறைய இருக்குது. இங்கே வந்து கால்நடைகள் வந்து இந்த வீடியோவில் காட்டியிருப்பேன். மாடுகள், குதிரைகள், பசு, இந்த மாதிரி நிறைய ஜீவராசிகள் சுற்றிலும் மேய்ஞ்சிக்கிட்டு நிறைய இருக்குதுங்க. அதாவது இயற்கை சுற்றிலும் நிறையா இருக்குது. மன மகிழ்ச்சியோடு இருக்குது. இடமும் குளிர்ச்சியாக இருக்குது. நீங்களும் வந்து மன அமைதியோடு இருக்கலாம். இடமும் கொஞ்சம் விசாலமான இடம் தான். கார் இருந்தால் கார் பார்க்கிங், பைக்கு எல்லாமே நிறுத்தக்கூடிய அளவில் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. இந்த கோயிலுக்கு 2 வருஷத்துக்கு முன்னே நான் ஒருக்க வந்திருக்கிறேன். உங்கள் வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இருந்துன்னு நினைக்கிறேன் அந்த கோயிலுக்கு வரணும் வரணும் முயற்சி பண்ணியிருந்தேன். இப்போ தான் சமீபமாக அந்த ஒரு வருஷமாக தான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். எனக்குமே ஒரு திருப்பு முனையாகவே அந்த கோயில் அமைஞ்சிருக்குது. என் வாழ்க்கைக்கு ஒரு சிறப்பு சேர்த்த இடமாகவும் இருக்குது. அதை யான் பெற்ற இன்பம் அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காகவே தான் இந்த பதிவை நான் வலியுறுத்தி உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்த கோயிலோட தொடர்புக்கு, ஆலய தொடர்புக்கு உங்களுக்கு நம்பர் சொல்கிறேன் பாருங்கள். 98 43 70 85 75. இந்த நம்பரை தொடர்பு கொண்டீங்களாக்கா ஆலய நிர்வாகஸ்தர் உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேணுங்கிறத கேட்கக்கூடிய இதை செஞ்சு கொடுப்பாங்க. கோயிலில் முக்கிய விசேஷ நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். புதன்கிழமை கண்டாவே குபேரனுக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். வெள்ளிக்கிழமையில் அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி திதிகளை முக்கிய பூஜைகள் நடைபெறும். அன்றையெல்லாம் மக்கள் நிறைய வந்து தெய்வ தரிசனம் பெற்றுட்டு போவாங்க. இந்த அட்சய திருதியினால மக்கள் காலையிலேருந்தே கும்பல் அதிகம் கூட தொடங்கிடும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, வெயில் வர்றதுக்கு முன்னே நீங்களாம் வந்தீங்கன்னா தரிசனம் பார்த்துட்டு அம்மன் அருள் பெற்றுட்டு நீங்கள் செல்லலாம். அதுக்காகவே, ஏன்னா வெயில் காலம் இல்லையா, இப்போ வெயில் இப்போ அப்படியே காலை கொதிக்கும் பொடி. அந்த நேரத்தில் நீங்கள் இளம் வெயில்லையே நீங்கள் காலை நேரத்தில் வந்துட்டு தெய்வ தரிசனம் பெற்றுட்டு போகலாம். 16 லட்சுமி தெய்வ கடாட்சத்தில் என்னென்ன பூஜை செஞ்சால் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அது மாதிரி போர்டு போட்டிருக்கிறாங்க. அதையுமே நீங்கள் படிச்சிங்கனாக்கா எந்த திதியில் எந்த சாமிக்கு நீங்கள் பூஜை பண்ணால் என்ன செல்வ வளம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃப்ளெக்ஸிலேயே அடித்து வச்சுருக்கிறாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்களா, அதில் ஃபோட்டோ பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த டைமில் நீங்கள் செஞ்சுக்கலாம். நம்ம சேலம் மாவட்டத்தில் இப்பேற்பட்ட ஒரு சிறப்பான கோயில் இருக்குதுங்கிறதே ஒரு திருப்தியாக தான் இருக்குது. கோயிலுக்கான முகவரி மறுபடியும் சொல்லிடுறேன். சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் எட்டிக்குட்டமேடு. எட்டிக்குட்டமேட்லேயே மெயின், அதாவது மெயின் ரோட்டை ஒட்டியே அந்த கோயில் இருக்குங்க. தேட தேவையில்ல, அதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். Car parking, two wheeler parking, bus எது வந்தாலுமே நிறுத்துறதுக்கு பார்க்கிங் வசதியோடு இருக்குது. கட்டணம்லாம் கிடையாது. நீங்கள் வந்து எப்படின்னா வந்து பார்த்துட்டு போகலாம். இந்த கோயிலில் வந்து நம்ம படி ஏறி மேலே போய் தெய்வ தரிசனம் பண்ணுறோம். போனோன்னா ஆஞ்சநேயர் காட்சி அளிப்பார், விநாயகர் இருக்கிறாங்க, நீங்கள் இஷ்ட தெய்வங்கள் இருக்கிறாங்க, லட்சுமி தேவி மெயின் மூல கருவறையில் இருக்கிறாங்க, பெருமாள் எல்லாமே இருக்கிறாங்க. நீங்கள் வந்து சிறப்பான தரிசனம் பெறலாம். இதனுடைய அண்டர் கிரவுண்டில் இருக்கிற மண்டபம் மாதிரி இருக்கிற ஏரியாவில் சிவன், பார்வதி, விநாயகர், அதே போல் சாய்பாபா இவங்க எல்லாமே சிலைகள் வச்சுருக்கிறாங்க. அது சிலைகள் ரொம்ப தத்ரூபமாகவும் அழகாகவும் இருந்துச்சுங்க. உங்களுக்கு காட்டிக்கிறேன் பாருங்களேன். சிவன், பார்வதி, பக்கத்தில் பிள்ளையார் இருப்பார். இது கல்யாண மண்டபம் மாதிரி இருக்குது. ஒரு கல்யாண மண்டபமாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது இங்கே வர்றப்ப கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அல்லது நானே கேட்டால் கூட வேறு ஒரு பதிவில் உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக பார்க்கக்கூடிய நேயர்கள் நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி கோயில்கள்லாம் பார்க்கணும் போடணும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். முடிந்த வரைக்கும் நான் பதிவேற்றம் செஞ்சு உங்களுக்கு போடுறேன்.